இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to AI to KL calculations. சரிங்களா? ஸோ இப்போ நம்ம என்ன guessing பார்க்க போகிறோம் அப்படின்னா, புதன்கிழமை 50-50ன்ற குழுக்கள் உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். ஆனால் நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா பம்பர் குழுக்கள். சரிங்களா? 3 மாதத்துக்கு ஒரு ட்ரிப் வரும். நாளைக்கு பம்பர் குழுக்கள். ஸோ அதனுடைய ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 97, BR-97. லாஸ்ட்டாக பம்பரில் அடித்த ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 308 797. சரிங்களா? டபுள்ஸ் வந்திருக்கு. ஸோ 28/5/2024 அடித்த ரிசல்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா 986 255. இங்கேயும் டபுள்ஸ் தான் வந்திருக்கு. சரிங்களா? இதுக்கு எப்படி நம்ம guessing கொடுத்தோன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக கேளுங்க. அப்படி நீங்கள் கேட்டிங்கன்னா தான் நம்ம வந்து இங்கே என்ன தெளிவாக சொல்கிறோம், என்ன மாதிரி guessing கொடுக்குறோம், எந்த மாதிரி நம்பர் வருன்றதை சொல்கிறோன்றதை தெளிவாக புரிஞ்சாதான் 240 மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறமேட்டு நம்ம வாட்ஸ்அப் சேனல் எடுத்து கொடுப்போம். அதை உங்களால் மேட்ச் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன், வீடியோ வந்து கவனமாக கேட்டுக்கோங்க. நம்ம என்ன சொல்கிறோன்றதை தெளிவாக கேட்டுக்கோங்க, தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. அப்போ தான் நீங்கள் வந்து ரெண்டையும் கம்பேர் பண்ணி மேட்ச் பண்ணி ப்ளே பண்ணுறதுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? இதுக்கு எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்தோன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். 2 5 5க்கு எந்த மாதிரி கொடுத்தோம் அப்படின்னு பார்க்கலாம். சரிங்களா? ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நேற்று சொல்லியிருந்தேன் பாருங்கள், மார்க்கே பண்ணியிருக்கேன். 5 5 3 அப்படின்னு வந்துட்டுருக்குங்கன்னு தெளிவாக சொல்லியிருந்தேன் நான். சரிங்களா? 3 5 5ன்னு வந்திருக்கு. சரிங்களா? 3 5 5 அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு பிசி பாஸ் பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஒரு பிசி வந்து பாஸ் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் 2 5 அப்படின்னு சொல்லிட்டு ஏபி வரும். ஏன்னா இந்த 5 2 பேர் சொல்லியிருந்தேன். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் வாய்ஸ் கொடுத்துருந்தேன். கேரண்டியாக வந்து நீங்கள் எல்லாருமே வந்து 5 6 5 2 ஆல் போர்டில் ப்ளே பண்ணுங்கன்னு சொன்னேன். ஆல் போர்டுனா திருப்பி வச்சு ப்ளே பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஏபியில் 2 5 அப்படின்றது ஏபியில் இங்கே பாஸ் ஆகிருக்கு. அந்த இடத்துல நான் சொல்லியிருந்தேன், இங்கேயும் காமிக்கிறேன் நான். அதேமாதிரி இங்கேயும் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு ஏபியில் வரும். சரிங்களா? கொடுத்துருந்தோம். ஸோ 2 நம்பர் நல்லா மேட்ச் ஆகிற மாதிரி தான் கொடுத்துருந்தோம். போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்குமே வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிறது, நம்ம ஒரு நல்ல ஒரு வின்னிங் நல்லா இது கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பி போர்டில் நம்ம 5ஆம் நம்பர் தான் கொடுத்துருந்தோம். சரிங்களா?
டபுள்ஸ் தான் எதிர்பார்த்தோம். பட் நம்ம 6 7 எதிர்பார்த்தோம், அவங்க அந்த 5ஆம் நம்பர். சரிங்களா? நம்ம 8 கூட கொடுத்துருந்தோம். சரிங்களா? 8 கூட கொடுத்துருந்தோம், 8 6 தான் கொடுத்துருந்தோம். அவங்க 5ஆம் நம்பர் வந்துருச்சு. ஏன்னா நேற்று 4 4 அப்படின்னு வந்துச்சு, 2 4 4, இன்றைக்கி 2 5 5ன்னு வந்திருக்கு. இருந்தாலும் நம்ம ஒரு 5 5ம் 2 5ம் நம்ம மேட்ச் பண்ணியிருக்கோம். போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்குமே வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப திரும்ப சொல்கிற ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஷேர் அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலையும் நம்ம யூடியூப் சேனலை கொஞ்சம் நீங்கள் இது பண்ணி விடுங்க. சரிங்களா? அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க, அது அவங்களுக்கு போய் ரீச் ஆகும். சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோ வந்து ஃபுல்லாக வந்து பாருங்கள், எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு புரியும். புரிஞ்சால் மட்டும்தான் வந்து 240 நீங்கள் எடுத்து கொடுக்குறப்ப இதாக இருக்கும். ஸோ உங்களுக்கு அந்த வாட்ஸ்அப் சேனலுக்கு வரணும் <clears throat> அப்படின்னா இங்கே பாருங்கள், இதை வந்து நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. 93 45 88 51 07. சரிங்களா? ஸோ இப்போ ஏபிசி நம்ம 3D numbers பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரி, ஏபிசி சிங்கிள் போர்ட் பார்த்தலாம். சரிங்களா? ஏபிசி சிங்கிள் போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் 9 0. சரிங்களா? 9 0. சரிங்களா? 2 3 அந்த மாதிரி வந்திருக்கு. சரிங்களா? 9 0 2 3 வந்திருக்கு. ஸோ எனக்கு தெரிஞ்சு ஒரு 9ஆம் நம்பர் வரலாம். பட் நம்ம ஷார்ட்கட்டில் கொடுக்கலாம். பட் ஆனால் நான் மார்க் பண்ணிட்டேன், பார்த்துக்கோங்க. சரிங்களா? இந்த பேட்டர்ன் 2 3 பேட்டர்ன் நிறைய இடத்துல இருக்குது. 2 3 3 2 பார்த்துக்கோங்க. முடிஞ்சால் அதை கூட எடுத்து நீங்கள் ப்ளே பண்ணலாம். அதேமாதிரி பி போர்டில் 8 2 0 4. சரிங்களா? 8 2 0 4. சி போர்ட்லேயும் அதேமாதிரி 8. சரிங்களா? 2 8 வரலாம். அது இல்லைன்னா இந்த ஒரு நம்பர் வரலாங்க. பாருங்கள், சிங்கிள் போர்டில் மேட்ச் ஆகுது. இது 3Dலேயும் வந்திருக்குங்க. சரிங்களா? 0 2 0. சரிங்களா? 8 0 3 2. அந்த 3 2 0 எல்லாத்துலேயுமே வருதுங்க. 3 2 0 3 2 0ன்னு எல்லாத்துலேயும் வருது. 3க்கு பதிலாக 8 வந்திருக்கு. சரிங்களா? 4. சரிங்களா? அது மிஸ்டர் நம்பர் பார்த்துட்டு இது பண்ணலாம். சப்போர்ட் கொடுக்குறேன் நான். சரிங்களா? திரும்ப திரும்ப சொல்கிற ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு guessing, நல்ல ஒரு வின்னிங் தரும், சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? இப்போ நம்ம ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது 0 8. சரிங்களா? 8 8 சொல்லியிருந்தேன், அது இங்கே கொடுத்துருக்கேன். இங்கே வந்திருக்கு சிங்கிள் போர்டு வச்சு 0 8 0 2. சரிங்களா? அந்த 0 2 இங்கே இருக்குது, 0 2 2 0. அதேமாதிரி 9 9 1 போகிறோங்க. 9 9 2 2 6 8. சரிங்களா? 6 8 4 0. சரிங்களா? 3 0 6 2 6 8 6 2 4 0 3 0 ஒரு 3 3 போயிருக்கேன். சரிங்களா? இங்கே டபுள்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இது 2 போயிருக்கேன், 8 8 கொடுத்துருக்கேன். மிஷின் நம்பர் பார்த்துட்டு அதை நம்ம முடிவு பண்ணிக்கலாம். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா 5 5ன்னு வந்தாவே ஒரு 8 8 வரலாம். ஸோ 7 7ன்னு வந்ததுனால ஸோ அதுக்கு பவர் எடுப்பாங்களா? ஏன்னா இங்கே 8 8 3 8 அந்த மாதிரி இருக்குது. ஸோ அப்போ இதில் ஏதாவது டபுள்ஸ் வந்துச்சுன்னா 3 3 வரும். சரி, 3 3 8 8 வச்சுப்போம். சரிங்களா? அங்கே வந்து நம்ம மிஷின் நம்பரில் அது இறங்கிடுச்சுன்னா நம்ம மாற்றிக்கலாம். ஏன்னா பம்பர் அப்படின்றது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக டபுள்ஸ் தான் அடிக்கும். சரிங்களா? பம்பரில் அதிகப்படியாக பார்த்தீங்கன்னா டபுள்ஸ் தான் வரும், இல்லைன்னா அதோடைய பவர் வரும். புரியுதுங்களா? அப்போ 1 0 அப்படின்னா 5 5 5 வரும், 0 5 வரும், அந்த மாதிரி தான் வரும். 1 6 அந்த மாதிரி தான் வருங்க.
மேக்ஸிமம் டபுள்ஸ் வரும், சரிங்களா? 80% டபுள்ஸ் வரும், 20% அதனுடைய பவர் வரும், அதோட சேர்ந்து வரும், அந்த மாதிரி தான் வரும், சரிங்களா? நல்லா பார்த்துக்கலாம். நம்ம மிஷின் நம்பர் வந்தப்போ ஒரு நல்ல ஒரு guessing நம்ம எம்சி guessing எடுத்து கொடுத்துடலாம், சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு 8 4 போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? 8 4 அப்படின்ற நம்பர் போகிறேன். 8ஆம் நம்பரும் 4ஆம் நம்பரும், ஸோ ரெண்டு நம்பரும் இருக்கணும்னு தான் நினைக்கிறேன். நான் 6 8 கொடுத்துருக்கேன். 8 4 வேணுனாலும் நீங்கள் ப்ளே பண்ணிக்கலாம், சரிங்களா? அதையும் சொல்லிடுறேன் நான். 8ஆம் நம்பர் டபுள்ஸ் வந்திருக்கு, 4ஆம் நம்பர் டபுள்ஸ் வந்திருக்கு, 2 3 எல்லாமே வந்திருக்கு, 0 எல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும் சிங்கிள் போர்டில். இதனால நான் இனிமேல் 8 4 அதிக ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறோம். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ 3D numbers பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ABC 3D numbers பார்த்தீங்கன்னா 203, சரிங்களா? 203 இங்கே இருக்கும், சிங்கிள் போர்டில் இருக்கும். 280, அந்த 3க்கு பதிலாக 8 வச்சு 280. ஸோ 0 20 சொல்லினா வந்திருக்கு பாருங்கள். அதேமாதிரி 262, ஒரு 2 2க்கும் வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? 262 ஒரு நம்பர் வந்திருக்கு, அதை பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. அதேமாதிரி 341, இந்த 341 ஒரு 5-6 நாளாக வந்துட்டுருக்குங்க, சரிங்களா? 341 5-6 நாளாக வந்துட்டு இருக்குது. 066 இன்றைக்கி கூட வந்துச்சு, எடுத்து கொடுத்தோம், நேற்றும் கொடுத்துருந்தோம். ஸோ இந்த ரெண்டு நம்பர் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ரிப்பீட்டட் நம்பர்ன்றதுனால இறங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் நான் டபுள்ஸ்னு சொல்லியிருக்கேன், சரிங்களா? ஸோ அப்போ வந்து டபுள்ஸில் இருக்கிற நம்பர் கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துக்கோங்க. 0 20 262 066 668, சரிங்களா? அதேமாதிரி 341 தவறுனா 943, அந்த 3443 அந்த மாதிரி பேரும் நீங்கள் ப்ளே பண்ணிக்கலாம், சரிங்களா? 408 ஏற்கனவே சொல்லியிருந்தேன், 0 8 அந்த 5க்கு அந்த மாதிரி வரலாம், சரிங்களா? 725. ஸோ இந்த மாதிரி தான் கொடுத்துருக்கு. இந்த மாதிரி தான் நமக்கு ஃபார்முலா அமைஞ்சிருக்கு, எடுத்து கொடுத்துருக்குங்க. மிஷின் நம்பர் எப்படி வருதுன்னு பார்த்துட்டு இதில் இருக்க நம்பர் வந்துச்சு அப்படின்னா நம்ம 240ல் அதை மாற்றி நம்ம என்னவோ அதை guessing பக்காவாக எடுத்து கொடுக்கலாம். எனக்கு தெரிஞ்சு மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இது வரைக்கும் பம்பரில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக வந்து நமக்கு பார்த்திங்கன்னா டபுள்ஸ் தான் அடிச்சிருக்கு, சரிங்களா? அதில் ஏதாவது இல்லாத டபுள்ஸ்க்கும் நீங்கள் அடிக்கலாம். இல்லை நாளைக்கு என்ன பம்பர் அப்படின்னு பார்த்துட்டு அந்த பம்பருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் விஷ்ணு பம்பர் அந்த மாதிரி ஒன்றுக்கு இருக்கும், அந்த மாதிரி நீங்கள் பார்த்துட்டு அதில் இல்லாத எடுத்து நீங்கள் ப்ளே பண்ணலாம், சரிங்களா? என்னதான் இருந்தாலும் நாளைக்கு ஒரு 3 3க்கு ஒரு ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க, சரிங்களா? 3 3க்கோ அல்லது 2 2 9 9 தான் இருக்குது. இதில் கண்டிப்பாக மிஷின் நம்பரில் ஒன்று இறங்கிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக மாறும். அப்போ வந்து நம்ம கண்டிப்பாக வந்து ஒரு 3D பிடிச்சிடலாம். இப்போ ஷார்ட்கட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ ஷார்ட்கட் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே அடித்த நம்பர் பழைய பம்பர்னால் ரொம்ப 3 மாதம் முன்னாடி அடித்த நம்பர், அதனால் அதை முதல்ல எழுதிக்கிறேன் 797, சரிங்களா? ஸோ போன வாரம் அடித்த ஒரு வேளை நம்ம 50-50 எடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 4 2, சரிங்களா? ஸோ இன்றைக்கி அடித்தது பார்த்தீங்கன்னா 2 5 5, நான் வந்து 5 2 5 இப்படி போடுறேன். ஒரே மாதிரி பேட்டர்னில் இருக்கணுன்றதுக்காக இந்த மாதிரி நான் போட்டிருக்கேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், போன வாரம் 2 4 2ன்னு அடிச்சிருக்கு. ஸோ சிம்பிளாக இதை வந்து 2 6 2ன்னு அடிக்கலாம், ஒரு நம்பர் வந்திருக்கு. ஸோ நோட் பண்ணிக்கோங்க. சிம்பிள் அந்த ரிசல்ட் போன வாரம் 50-50 ரிசல்ட் வச்சு சொல்கிறேன். பம்பர்னது டோட்டலாக டிஃபர், அவன் என்ன பண்ணுவாங்கன்றதே தெரியாது, சரிங்களா? அதனால தான் வந்து நம்ம கெஸ்ஸிங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அரைகுறையாக தான் கொடுக்குற மாதிரி இருக்கும்.
ஏன் அப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னா, பம்பரில் வந்து அவங்க திடீர்னு 0 0 எப்படி வேணாலும் அடிக்கலாம், என்ன பேட்டர்ன் வேணாலும் அடிக்கலாம். ஸோ அதுக்கு வேறு மாதிரி அவங்க கொடுக்குவாங்க. மற்ற 50 50 வின்மீன் இது எல்லாத்துக்குமே ஒரு ஃபார்மேட் இருக்கும், இதுக்கு ஒரு ஃபார்மேட் இருக்கும். அதை சொல்ல முடியாதுன்றதுனால அப்படி சொல்கிறேன் நான். புரியுதுங்களா? அது எப்படி கொடுப்பாங்கன்றது தெரியாது, தாறுமாறாக ரிசல்ட் வருன்றதை அப்படி சொல்கிறேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 7 இதனுடைய பவர் 2, சரிங்களா? ஸோ 7 இதனுடைய பவர் 2. ஸோ இங்கே 5 அப்படின்னு வந்தது அப்படின்னா கண்டிப்பாக வந்து 2 7 5ன்னு வந்தால் ஒரு 9ஆம் நம்பர் வரணுங்க. ரெண்டு பக்கமும் அதே தான் இருக்குது, ஒரு 9ஆம் நம்பர் வரணும், சரிங்களா? இல்லைனா இந்த 2 5 இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 8ஆம் நம்பர் வரணுங்க, சரிங்களா? இதை வச்சு தான் நான் 9 9 8 8 ஆல்ரெடி நமக்கு வந்திருக்கு, யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதனுடைய பவர் தான் இது கொடுத்துருக்கோம், சரிங்களா? ஸோ இப்போ 9 4 அப்படின்னு வந்தாவே கண்டிப்பாக வந்து 9 4 அப்படின்னா அது கூட 1ஆம் நம்பர் இல்லை 6ஆம் நம்பர் பேர் இறங்கணும், சரிங்களா? இந்த மாதிரி போட்டுக்கலாம். ஸோ 2 4 அப்படின்னு வந்தாவே அது கூட ஒரு 7ஆம் நம்பர் வரலாங்க. ஸோ இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. அப்படி இல்லை அப்படின்னா இந்த 8 8க்கு அப்படியே ஒரு 0 0 அப்படின்னு வச்சுக்கிட்டு நம்ம பார்த்தீங்கன்னா இதுவும் கூட 0 0ன்னு வந்துருங்க. இது அப்படியே 2 அப்படி இறங்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் இருக்குது, சரிங்களா? ஷார்ட்கட்டில் நமக்கு வந்த நம்பர்ஸ் இந்த மாதிரி தான் இருக்குது. எக்ஸ்ட்ராவாக நான் கொடுத்த நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 262 நம்ம 3Dயில் வந்ததுனால அப்படியே அங்கே பார்த்து கொடுத்துட்டோம், ஷார்ட்கட்னால அப்படி பார்த்து கொடுத்துட்டோம். திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பண்ணவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். 262 969, சரிங்களா? 979 போடலாம், 929 போடலாம், அப்படி கூட நீங்கள் ஆல்டர் பண்ணிக்கலாம், புரியுங்களா? சென்டர் நம்பர் தான். ஸோ இந்த மாதிரி போட்டுக்கலாம் நீங்கள். 878, 868. ஸோ அந்த மாதிரி பேரை நாம அதிகமாக அமையலாம். 68 கொடுத்துருக்கோம், அந்த மாதிரி நீங்கள் மேட்ச் பண்ணலாம். இதை வச்சு அந்த மாதிரி மேட்ச் பண்ணிக்கோங்க. திரும்ப சொல்லிக்கிற மாதிரி என் சேனல் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.